Sri Kuberan YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பொதுவாக சுபக்கிரகங்கள் வக்ரமாவது அவ்வளவு சாத்தியமான விஷயங்கள் அல்ல. இருப்பினும் இந்த கால சூழ்நிலைகளில் கிரகங்களின் சஞ்சாரங்கள் பலருக்கு பலவிதமான தன்மைகளை கொடுத்து விடுகின்றன. இதில் தற்பொழுது நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை குரு பகவான் வக்ரகதியில் மேஷ ராசியில் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் ராகு பயிற்சியை பெறுவார். இருந்தாலும் குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிற சனி பகவானின் பார்வையும் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எது போன்ற நிகழ்வுகளை நடக்கும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் முழுமையாக காணலாம். ஏன்னா ரெண்டு குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு பூர்வ புண்ணிய காரகன், சனி இந்த ஜென்ம கர்ம காரகன். எதை செய்தா என்று சொல்பவன் குரு பகவான், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்பவன் சனி பகவான். எதை செய்தாயோ அது நம் கையில் இல்லை, அது நடந்து முடிந்த கதை, அதை நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இனி நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எதை செய்தால் நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை எடுத்து உரைப்பது சனி பகவானின் கையில் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டு கிரகங்களின் வக்ரத்தன்மைக்கு ஏற்ப பனிரெண்டு ராசிகளுக்கும் எது போன்ற விளைவுகள் நடக்கும் என்பதை நாம் வரக்கூடிய பதிவுகளில் காண்போம். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் உங்கள் ராசியிலே இப்பொழுது சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இது ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி என்பது ஒன்று தான் உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு வீக்னஸ். உங்களுடைய ஆத்திரம், கோபம் இவை அனைத்தையும் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு யதார்த்தமான வாழ்க்கைக்கு வரணும். நம்மால் தான் இவருங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு தான்கிற அகம்பாவம் கர்வம் அதிகமாக இருக்கும். அந்த தான் அகம்பாவங்கிற கர்வத்தை விடணும். இல்லை என்றால் அதற்கு பெரிய விலை கொடுக்க வேண்டிய நிலை வரலாம். அதற்கு பிறகு என்ன அழுது புரண்டாலும் ஒன்றும் ஆகப்போவது இல்லை. ஏன்னா ஜென்மச்சனி, ஜென்மச்சனி உணர்த்தும், அதுக்கப்புறம் வந்து அது கண்டிக்கும், அதுக்கப்புறம் தண்டிச்சிடும். அதை நாம் புரிஞ்சுக்கணும்.
காரணம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், அந்த கும்பராசி என்பது காலபுருஷ தத்துவ, அதாவது பாதக ராசி. எந்த அளவு அள்ளி கொடுக்குதோ அந்த அளவு பிடுங்கிறதுக்கும் சனி தயங்க மாட்டார். இப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு வேறு வரப்போகிறார். மூன்றாம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் வேறு இருக்கிறது. எடுக்கக்கூடிய முயற்சிகளிலெல்லாம் ஒரு வீழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர வேண்டும். ரெண்டாம் இடத்திற்கு ராகு வந்தால் வார்த்தைகளில் விஷம் கக்கும் அளவு வார்த்தைகள் இருக்கும். இதனால் தேவையற்ற எதிரிகள் உருவாகார்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கண்டிப்பாக கொடுத்துவிடும். இதை நாம் கொஞ்சம் உணரணும். ஏன்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகு வரும்போது எட்டில் கேது வருவார். அப்போ எட்டில் கேது வந்தார் அப்படின்னு சொன்னால் என்ன? கேது சிதைத்து சின்ன பின்னமாக்குவது, காணாமல் ஓடிப்போக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவது, தலைமறைவு வாழ்க்கையை ஏற்படுத்துவது, சிறைவாசம், இவை அனைத்திற்குமே காரகத்தம் வைப்பவன் கேதுதான். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதே சூழ்நிலை நான் ஏற்கனவே கும்பரா சனி சிம்மராசி பற்றி பேசும்போது கும்பராசி பற்றி பேசுகிறேன். கும்பராசி பற்றி சிம்மராசிக்கு பேசுகிறேன். ஏன்னா சிம்மராசிக்கு எட்டாம் இடத்துக்கு ராகு வர்றார். அப்போ யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ அவங்கெல்லாம் வந்து ராகு வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு வச்சு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வருகிறது. சரி, இப்போ கும்பராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அவர் இப்போ வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை வக்ரகதியிலும் அதற்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆகும் வரை சாதாரண கதியிலும் இயங்கிக் கொண்டிருப்பார். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு அவமானம், எதிர்பாராத ஒரு பின்னடைவு, தேவையற்ற விவாதங்கள், இவை அனைத்துமே உங்களை காரகத்துவம் ஆக்கி விடுவார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் ஒரு பின்னடைவு கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ நீங்களே உங்கள் பேச்சினால் உங்கள் வாயினால் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக ஏற்படும். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். அந்த ஏழாம் இடத்தை பார்வை செய்வது ஒன்று குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம், இல்லை என்றால் நண்பர்கள் மத்தியில் பிரச்சனை வரும். இதனால் தேவையற்ற விரோதங்கள் வளரும். அது மட்டுமல்லாமல் வருமானத்தையும் அது கண்டிப்பாக பாதிக்க செய்யும். நினைத்தது போல் வாழ்க்கை யாருக்குமே அமைவது இல்லை. இருக்கும்போது அதை சுதாகரித்து கொண்டு இருக்கலாம் என்றால் அந்த கிரகங்களுக்கு அதை பிடுங்குவதற்கும் நேரம் அதிகம் ஆகாது. எத்தனையோ பேரை நாங்கள்லாம் பார்த்த ஜாதகங்கள் உச்சத்தில் இருப்பாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியாது, அதெல்லாம் பாதாளத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். தான தர்மங்கள் அது இதுன்னு எக்கச்சக்கமாக பண்ணுவாங்க. நீ பண்ணுற அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் தான தர்மங்கள் பண்ணால் ஈடாயிரும் நினச்சிங்கன்னா அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதனால் கும்பராசிக்காரர்கள் சற்று அடக்கி வாசிப்பது நல்லது. நல்லவர்களாக இருந்து கொண்டு விட்டால் அவர்களுக்கு சனி பகவானால் தீங்குகள் ஏற்படாது. இருப்பினும் ஜென்மச்சனி என்ற ஒரு தன்மை இன்னும் இரண்டு வருடங்களுக்கு இருப்பது, அவர் சற்று அமைதி காப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். கும்பராசின்னா எல்லா ராசியிலையும் நல்லவங்களும் இருக்காங்க, எல்லா ராசியிலையும் கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அது கெடுதல் செய்வர்களுக்கு அதிகமாக பாதிக்கும், நல்லவர் செய்வர்களை சற்று சோதிக்கும், அவ்வளோதான். அப்போ நல்லவர்களுக்கு சோதனை பண்ணும், ஆனால் அவங்கள சாதனையாளர் ஆக்கி விட்டுரும். தவறு செய்வர்களை வந்து தண்டிப்பதற்கு தயங்காது. அப்போ ஜென்மச்சனி என்பது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் தான். இன்னும் ரெண்டு வருடம் முழுமையாக இருக்கிறது. நாட்களாக ஆக சனி பெயர்ச்சி நெருங்கக்கூடிய நேரத்தில் சில பின்னடைவுகளை, பெரிய பின்னடைவுகளை சந்திப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இதில் இருக்கின்றன. அப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருப்பதால் முயற்சிகளில் சற்று வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அவர் அந்த குரு பகவான் இப்பொழுது வக்ரகதியில் இயங்கிக் கொண்டு உங்கள் ராசிக்கு ஏ ஏழாம் இடத்தை அவர் பார்ப்பது, வீட்டில் சற்று கவனத்துடன் பேசுவது நல்லது. குடும்பத்தாருடன் இணைந்து செயல்படுவது நல்லது. அவர்கள் மத்தியில் அமைதி காப்பது நல்லது. அவரிடம் மாத்திரம் கோபம் பொறாமையெல்லாம் காட்டுவதால் அது தேவையற்ற குழப்பங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துவிடும். சரி, அது மட்டுமல்ல, இந்த சிம்மராசிக்கும் கும்பராசியை பற்றி நம்ம பேசும்போது கும்பராசிலையும் சிம்மராசியை பற்றி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வருது. காரணம் ஏன்னு கேட்டால், அந்த ரெண்டு ராசிக்குமே ஐந்தாம் அதிபதியை எட்டாம் அதிபதியாக வருவார். அப்போ குழந்தைகளினால் ஒரு மனக்கவலை, குழந்தைகளினால் ஒரு பிரச்சனை, இவைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. அப்போ தேவையில்லாத உடல் உபாதைகள், இல்லை விபத்துக்கள் அடிபடுதல், இது போன்ற நிகழ்ச்சிகளெல்லாம் குழந்தைகளுக்கு நடக்கும். இதற்கு காரணம் ஜென்மச்சனி நமக்கு கொடுக்கும் தண்டனை. நம்ம பேசும் பயப்பட மாட்டோம். நான் யாருக்கும் பயந்தவில்லை, யாருக்கா பயப்படணும்னு தெனாவட்டம் நம்ம இருப்போம். ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு அடிபட்டுச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது. ஸோ அது போன்ற தன்மைகளில் அந்த ஜென்மச்சனி உணர்த்தி விடுவான் உங்களுக்கு வந்து. அது மட்டும் அல்லாமல் தாயார் ஸ்தானாதிபதியை தந்தை ஸ்தானாதிபதியாக வந்து அந்த தந்தை ஸ்தானாதிபதியை பாதகாதிபதியாக வருவதால் அதற்கு அதிபதியாக சுக்கிரனாக இருப்பதால் பொருளாதார வீழ்ச்சியும் ஏற்படும்.
பணம் காசுக்காக தடுமாற வேண்டிய சூழ்நிலை எல்லாம் வந்துடும். ஆனால் பணம் காசு இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் ஆடினாங்க, நான் தான் நினச்சி யாரும் ஆடினாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஜென்மச்சனி வந்து சற்று தண்டிக்கும். பொதுவாக ஏழரை சனி வந்து ராசிக்காரர்களுக்கு, அதாவது மகரத்திற்கும் கும்பத்தையும் பாதிக்காது. ஆனால் ஜென்மச்சனி அப்படி அல்ல, அதுக்குண்டான தண்டனையை கொடுத்தே தீரும். ஆகையால் அனைவரிடம் அன்போடு பேசி பழக வேண்டும். நமக்கு கீழ் வேலை செய்வதற்கு மதித்து நடக்க வேண்டும். அவருடைய வயிற்றெரிச்சலுக்கு நாம் காரணமாகிவிடக்கூடாது. அப்போ அவங்க வயிற்றெரிச்சப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே சனி பகவான் வச்சு செஞ்சிடுவார்னு சொல்லலாம். உங்கள் பாஷையில் சொல்லப்போனால் நல்லா வச்சு செய்வார் கும்பராசிக்குன்னு சொல்லலாம் வந்து. அப்போ பாதகஸ்தானம் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் என்பவன் பொருளாதாரம், லக்ஸரி லைஃப் போன்ற தன்மையை உணர்த்தக்கூடியவனாக இருப்பதால் உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி அதில் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தி அதில் பெரும் நஷ்டங்களை ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. ஆக கும்பராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. அதே சமயம் இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால் அவர் அங்கிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். பித்திருக்காரியங்களுக்கு அதிகமான மகத்துவம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். தாய் தந்தையர் இல்லாதவர்கள் ஒரு முறையாவது ராமேஸ்வரம் சென்று திலகோமம் செய்ய கொள்ள வேண்டும். ஏன்னால் திலகோமம் செய்வது என்பது நடந்த தவறு, நடந்த தவறு, நம்மை அறியாமல் நடந்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம். நம்ம பிறந்திருந்து நல்லது செஞ்சிருப்போம்னு சொல்ல முடியாது. காலசூழ்நிலை எவ்வளோ விஷயங்கள் நாம் செய்கிறோம். இதுக்கு பிராயச்சித்தமும் முன்னோர்கள் வழிபாடு இன்மையால் ஏற்பட்ட தொல்லைகளும் தீர்வதற்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் திலகோமம் செய்வது சால சிறந்தது. தாய் தந்தை இருவரும் இல்லையா, ஒரு முறை காசி யாத்திரையேனும் சென்று வர வேண்டும். நமக்கு வந்து கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ராமேஸ்வரத்தில் இருக்கும் தனுஷ்கோடியில் சென்று ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த மூன்று இடம்தான், ரெண்டு இடம்தான் வந்து எப்பேற்பட்ட பாவத்தையும் தோற்கக்கூடிய தீர்த்தங்கள். ஒன்று அலகாபாத்தில் உள்ள திரிவேணி சங்கம், அதில் தான் ஒரிஜினல் கங்கை வருகிறது. திரிவேணி சங்கம் என்ற இடத்தில் தான் கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளுமே சங்கமிக்கின்றன. அங்கு கங்கையில் நீராடுவது உங்கள் பாவங்களை போக்கும். அதே சமயத்தில் ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியில் நீராடுவது உங்கள் பாவங்களை போக்கும். எவ்வாறு அங்கு மூன்று நதிகள் சேர்கிறதோ அவ்வாறு ராமேஸ்வரத்தில் மூன்று கடல்கள் சங்கமிக்கும் இடம்தான் அந்த தனுஷ்கோடி. ஆக கும்பராசிக்காரர்கள் தான் என்ற கர்வத்தை விடுத்து தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை மதித்து நடந்து பழகினால் அவர்கள் நிச்சயமாக ஒரு மேன்மையான நிலையை அவர்களால் கண்டிப்பாக அடைய முடியும். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது நல்லது தானே? நல்லதுதான், யார் இல்லை என்று சொன்னால். ஆனால் தற்போது அந்த குரு பகவான் வக்ரகதியில் அல்லவா சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
அப்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் அந்தஸ்து புகழ் கிடைக்காமல் போகலாம். அப்போ இதை பார்த்து நீங்கள் ஆத்திரப்படக்கூடாது. ஏன்னா அது உங்களுடைய செயல்பாடின் விளைவாகத்தான் அது இருக்கும். அப்போ குரு பகவான் வந்து அங்கே பதினோராம் இடத்தை பார்ப்பது, வக்ரகதியில் பார்ப்பது முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து ஆ ஆத்திரங்கள் கோபாதாபங்களை விடுத்து நீங்கள் செயல்பட்டீர்களே ஆனால் பெரியவர்களை மதித்து பழகுங்கள், சிறியவர்களையும் ஏற்று பழகுங்கள். அவங்கள வந்து நமக்கு நம்மளை வச்சு தான் இவங்கன்னு யாரையுமே நினச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நான் இருக்கேன் உனக்கு வச்சு செய்கிறதுக்குன்னு சனி பகவான் வேலை காட்டிடுவார். இந்த ஜென்மசனி நடந்து கொண்டிருப்பதால் இந்த கும்பராசிக்காரர்கள் பித்திருக்கள் வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களை பிராயச்சித்தமாக ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுவது சாலச் சிறந்தது. அதே சமயத்தில் வந்து முதியோர் இல்லத்தில் அனாதை இல்லத்திலும் சென்று அவர்களுக்கும் உங்களால் ஆன இயன்ற உதவிகளை செய்வது, அது உங்கள் கைகளால் செய்ய வேண்டும். செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக நற்பலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அதிக மகத்துவம் கொடுத்து வா நீங்கள் அபிஷேக ஆராதனை செய்வதும் உங்களுடைய தோஷங்களை கண்டிப்பாக அது போக்கத்தான் செய்யும். ஆக இந்த பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்துவதற்கு பதில் தேவையான ஒரு லாபங்களை தரக்கூடிய தன்மையாக உங்களால் மாற்ற முடியும். அதற்கு வழி உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அதற்கு கும்பராசிக்காரர்கள் தான் என்ற கர்வத்தை விட்டு ஒழித்து வாழ்வார்களேயானால் அது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். இல்லை யார் என்ன ஐயா உங்களை வச்சு தான் ஏன் நான் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கணும். என்னை வச்சு தான் நீனு என்னைக்கு நினைக்கிறாமோ அவங்கள சனி என்றைக்குமே ஆபத்தானவர் தான். தன்னுடைய திசை இதை அதை வந்து இது போன்ற ஜென்மச்சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனிகளில் அவர் இதை உணர்த்துவார். ஏழரை நாட்டு சனி எந்த பாதிப்பும் செய்யாது. அதை பற்றி யாரும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஆக கும்பராசிக்காரர்கள் ஏழை எளியோரை மதித்தல், தனக்கு கீழ் உள்ளவர்களை அதிகமாக அவர்களை நட்புடன் பாராட்டுதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி புரிதல், அது போன்ற இது போன்ற விஷயங்களை செய்தாலே அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். சனி பகவான் மனமுவந்து அனைவருக்குமே அள்ளித் தருவார். அப்பேற்பட்ட சனி பகவானை பிரார்த்திக்க ஈசனின் நேசன் பைரவனின் தாசன் சனி பகவானை போற்றுவோம். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்றுவிட்டு வாருங்கள். அந்த ஜென்மச்சனியின் தாக்கம் தீர்வதற்கு இவை எல்லாமே உங்களுக்கு அதீத நற்பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.